திமுகவிடம் இருந்து தமிழக மக்களை காப்பாற்றும் வகையில் அதிமுக பாஜக வலுவான கூட்டணியாக உள்ளது என்று ஹிந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜூன் சம்பத் தெரிவித்துள்ளார். அத்துடன் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி இந்துக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிவபக்தர்கள் மாநாடு ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி என கட்சியின் முப்பெரும் விழா நடைபெறவுள்ளது. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகத்தில் தமிழ் இல்லாமல் இல்லை, தேவாரம் திருவாசகம் பாடவுள்ளனர். ஆகம விதிகள் படித்தான் அங்கு கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும். திருச்செந்தூர் கோவிலுக்கு சிவநாடார் இருநூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகளை செய்தார். ஆனால் திமுக அரசு தங்களால் தான் நடப்பது போல் விளம்பரம் தேடுகிறது. கோவில் கும்பாபிஷேகங்களுக்கு திமுக அரசு நிதி ஒதுக்குவது கிடையாது. பக்தர்கள் தான் திருப்பணிகளை செய்கின்றனர். அரசு அனுமதி மட்டும்தான் கொடுக்கிறது. கல்வித்துறையில் திமுக அரசு திராவிட கொள்கையை புகுத்துகிறது. இந்துக்கள் நடத்தும் கல்வி நிலையம் ஒடுக்கப்படுகிறது. பள்ளி கல்வித்துறையில் அறுபது சதவீதம் கிறிஸ்துவர்கள் ஆதிக்கம் உள்ளது. ஏராளமான ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு மதமாற்றம் செய்கின்றனர். பள்ளி கல்வித்துறையை கிறிஸ்தவர்கள் மற்றும் திராவிட இயக்கத்தின் பிடியில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்றும், போதைப் பொருள் பயன்படுத்தியதாக சினிமா பிரபலங்களை கைது செய்துள்ளனர். ஆனால் ஜாஃபர் சாதிக், அமீர் உள்ளிட்டோர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. சினிமா பிரபலங்கள் பங்கேற்கும் பார்ட்டிகளில் போதைப் பொருள் தாராளமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. போதை மற்றும் கடத்தல் கும்பல் பிடியில் தமிழ் சினிமா துறை சிக்கியுள்ளது என்றும் அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணியாக உள்ளது. இதில் குழப்பத்தை ஏற்படுத்த திமுகவை சார்ந்தவர்கள் சதி வேலையில் ஈடுபடுகின்றனர். அதை முறியடிக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மேற்கொள்ளும் சுற்றுப்பயணம் வெற்றியடைய இந்து மக்கள் கட்சி துணை நிற்கும் என்றும் அர்ஜூன் சம்பத் பேசியுள்ளார். தமிழகத்தில் எஸ்ஐ தலைமையில் இயங்கும் இருநூற்று எண்பது போலீஸ் ஸ்டேஷன்களில் இன்ஸ்பெக்டர் பதவி உருவாக்கப்படும் என சட்டசபையில் முதலமைச்சர் stalin அறிவித்தும் துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கால் அரசாணையாகாமல் கிடப்பில் கிடக்கின்றன. இதனால் பதவி உயர்வு கனவில் இருக்கும் இருநூற்றி எண்பது மூத்த எஸ்ஐக்கள் பரிதவிப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்கள் வாழ்வாதாரம் காக்கும் வகையில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி பதினாறு ஆண்டுகளாக போராட்டம் நடத்தியும் பயனில்லை. இதை கண்டித்து செப்டம்பர் மாதத்தில் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் தெரிவித்துள்ளார். கிராம கோவில் பூசாரிகள் ஆன்மீக போதனைகள் மூலம் மத மாற்றத்தை தடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பிஹெச்பி மாநில தலைவர் ஆர் ஆர் கோபால்ஜி தெரிவித்துள்ளார்.
மதசார்பற்ற நம் நாட்டில், அதுவும் தமிழகத்தில் ஹிந்து கோவில்கள் மட்டும் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இதுதான் நம் பலவீனம். இதனை மீட்க நாம் போராட வேண்டும். அந்த காலத்தில் கோவிலுக்கு ஆன்மீக பெரியோர்கள் தானமாக கொடுத்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை இன்று அரசியல்வாதிகள் கபளீகரம் செய்கின்றனர். கிராம கோவில்களே இந்து சமுதாயத்தின் ஆணிவேர். கோவில்களுக்கு நமது முன்னோர் இடங்களை தானமாக கொடுத்தனர். கோவில்கள் மூலமாக மக்களுக்கு இலவச கல்வி கிடைக்க வேண்டும், அன்னதானம் கிடைக்க வேண்டும் என வழிவகை செய்தனர். இப்போது நகரங்களில் ஏராளமான கோவில் கட்டடங்களுக்கு போதிய வருவாய் வராமல் பாக்கி வைத்துள்ளனர். வசூலிக்க வழிவகை இல்லை. நீதிமன்றத்திற்கு அலைகிறார்கள். இந்த கோவில் சொத்துக்களை மீட்க வேண்டும் என்றும் ஆர் ஆர் கோபால்ஜி தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியில் தனியார் கட்டடங்கள் மற்றும் புதிய வீடுகளுக்கு விதி மீறி குறைவாக வரி நிர்ணயம் செய்ததில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளது. அதிகாரிகளுடன் தொடர்புள்ள திமுக புள்ளிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே போர்க்கொடி தூக்கியுள்ளதால் திமுக தலைமை நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளது. இந்த விவகாரத்தை கையில் எடுக்க அதிமுக கோட்டை விட்டதாகவும் சர்ச்சை எழுந்துள்ளது. மாநகராட்சியில் உள்ள நூறு வார்டுகளிலும் ஆயிரக்கணக்கான தனியார் கட்டடங்களுக்கு விதி மீறி வரி குறைப்பு செய்ததில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்தது. விசாரணையில் அது உறுதியானது. இது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கமிஷனராக இருந்த தினேஷ்குமார் அளித்த புகாரின் பேரில் மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் விசாரணை நடக்கிறது. மாநகராட்சியின் ஐந்து மண்டலங்களில் அமைச்சர் தியாகராஜன் தொகுதியான மத்திய தொகுதியில் உள்ள மண்டலம் மூன்றில்தான் அதிக முறைகேடு நடந்துள்ளது தெரிய வந்துள்ளது. தற்போதைய கமிஷனர் சித்ரா அனுமதியுடன் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அந்த அலுவலகத்தில் கம்ப்யூட்டர் உள்ளிட்ட உபகரணங்களை ஆய்வு செய்ததில் பல்வேறு ஆதாரங்கள் சிக்கியுள்ளன. உடனே அங்கு பணியாற்றி ஓய்வு பெற்ற உதவி கமிஷனர் ரங்கராஜன், தற்போதைய உதவி வருவாய் அலுவலர் செந்தில்குமரன், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்கள், புரோக்கர்கள் என எட்டு பேரை கைது செய்துள்ளனர். கைதானவர்களிடம் குற்றப்பிரிவு உதவி கமிஷனர் வினோதினி நடத்திய விசாரணையில் நூறு வார்டுகளிலும் சில மண்டல தலைவர்கள், திமுக பிரமுகர்கள், மாநகராட்சி அலுவலர்கள், புரோக்கர்கள் என மொத்தம் ஐம்பத்தைந்து பேருக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. விசாரணையை மேலும் தொடர்ந்தால் தேர்தல் நேரத்தில் திமுகவிற்கு கடும் நெருக்கடி உருவாகும் என்பதால் அடுத்த விசாரணைக்காக ஆளும் கட்சி தலைமையின் சிக்னலுக்காக போலீசார் காத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தை திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கையில் எடுத்துள்ளது. முறைகேடு தொடர்பாக வெளிவரும் தகவல்கள் அதிர்ச்சி அளிப்பதாகவும் மிகப்பெரிய நெட்வொர்க் மூலம் முறைகேடாக உள்ளதால் மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்திய ஐந்து மண்டலங்களிலும் பாரபட்சமின்றி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும், மறுமதிப்பீடு செய்து முறையான வரி விதிக்க வேண்டும் எனவும் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் கணேசன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஐந்தாம் தேதி வரை சில இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கோவை அருகே நள்ளிரவில் மேம்பால தடுப்பு சுவரில் மோதிய எலக்ட்ரிக் பேருந்து தீப்பிடித்து எரிந்து நாசமானது. பேருந்துக்குள் சிக்கிய இருபத்தி ஓரு பயணியரை லாரி டிரைவர்கள் கண்ணாடியை உடைத்து உரிய நேரத்தில் மீட்டதால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலத்தின் ஜீவநதியாக விளங்கும் பவானி ஆற்று நீர் மாசடைந்து கழிவுகளை சுமக்கும் ஆறாக மாறி வருகிறது என்று பரவலாக புகார் எழுந்துள்ளது.